ஒண்ணுமே தெரியாம ஐயா தான் கேட்டாரு சார் யார்கிட்ட இருக்காருன்னு ஓ அது எஸ் ஐயா அது சாருன்றது பெரும் பிரச்சனை நீங்க என்ன யோசிங்க இது வந்துங்க இங்க எல்லாம் பெரியவங்களா இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் எங்க ஓட்டு போட்டேன்னு எனக்கு எப்படிங்க தெரியும் நான் போன வருஷம் எந்த வீடு மாத்தினேன்னே மறந்து போச்சு யா என்னையா நாங்க என்னையா செய்யறது உண்மையிலே நான் சொல்றேன் எனக்கு ஓரளவு படிப்பறிவு இருக்கு எனக்கே ஃபுல்லப் பண்ண தெரியல எனக்கு வந்து பிஎல் ஓட்ட கேட்டேன் ஐயா அந்த உறவினர்னா யாரு தந்தை பெயரை எழுதணுமா என் பெயரை எழுதணுமா ஏ இதுல அப்பா பெயரு என்னென்னு கேட்டிருக்கலாம் இல்லையா அவரு நீங்க நல்லா பேசுறீங்க ஆனா இது கூட எழுத தெரியலன்றாரு அந்நேரம் என் வீட்டுக்காரமா என்னை பரிதாபமா பார்த்துச்சு உன்னை ஊர் ஊரு கூப்பிடுறாங்க உனக்கு ஒரு ஃபார்ம் ஃபில் அப் பண்ண தெரியல உண்மையில் அது ஏன் பிரச்சனையா ஃபார்ம் பிரச்சனையா ஐயா யோசிச்சு பாருங்க இந்த தேசம் இன்னும் பாமர மக்களின் தேசம் அவர்களுக்கு தெரிந்த விஷயத்திலிருந்து இருந்து தொடங்க வேண்டுமே தவிர உங்கள் மேதாவித்தனத்தை அங்கேயா காட்டுறது அவன் எப்படியா ஓட்டு போடுவான் எங்கிருந்து ஓட்டு போடுவான் அவன் சாதாரண மக்கள் அவனுக்கு எதுவும் தெரியாது அவன் காலையில அஞ்சு மணிக்கு வேலைக்கு போனான் ராத்திரி பத்து மணிக்கு வருவான் அவனுக்கு என்னையே தெரியும் உங்களுக்கு தெரியாதுன்றது எங்களுக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு தானே அங்க இந்த வேலையை பாக்குறான் என்னென்னவோ பேசுறாங்க நம்ம எதிர்காலம் என்னன்னே நமக்கு தெரியாது இவ்வளவு சிரமத்துல நாம இருக்கிறோம்